For join our free courses எங்கள் இலவச படிப்புகளில் சேர கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும். Chalcolithic Age in India, இந்தியாவின் செம்புக்கற்காலம். The term Chalcolithic is derived from Chalcos copper கூட்டல் lithos stone, meaning copper, stone age. Chalcolithic என்ற சொல் Chalcos செம்பு கூட்டல் லித்தோஸ் கல் என்பதிலிருந்து வந்தது. அதாவது செம்புக்கற்காலம். பீரியட் காலம் approximately B C E மூவாயிரம் முதல் B C E ஆயிரம் வரை after Neolithic and before Iron Age. கிமு மூவாயிரம் கிமு ஆயிரம் நவீன கற்காலத்திற்கு பிறகு இரும்பு காலத்திற்கு முன்னர். Characteristics சிறப்பம்சங்கள். Use of copper and stone tools. Agriculture became widespread wheat, barley, rice, lentils. Domestication of animals like cattle, sheep, goat. செம்பு மற்றும் கல்கருவிகள் பயன்படுத்தப்பட்டது. விவசாயம் பரவலானது. கோதுமை, பார்லி, அரிசி, பருப்பு வகைகள். காளை, ஆடு, செம்மறியாடு போன்ற மிருகங்கள் பழக்கப்பட்டன. Painted pottery red and black designs. Village settlements with mud houses. Burial practices with grave goods pots, ornaments. ஓவிய பானைகள், சிவப்பு மற்றும் கருப்பு வடிவங்கள். கிராம குடியிருப்புகள் மண் வீடுகள். அடக்கம் முறைகள் பானைகள், ஆபரணங்கள் உடன் அடக்கம் செய்யப்பட்டது. Important sites in India, இந்தியாவின் முக்கிய இடங்கள். Rajasthan, Ahar, Gilund, Maharashtra, Jorwe, Daimabad, Madhya Pradesh, Navdatli, Eran, South India, Paiyampalli Tamil Nadu, Rajasthan, Ahar, Gilund, Maharashtra, Jorwe, Daimabad, மத்திய பிரதேசம், நவதோலி, ஏரன், தென்னிந்தியா, பையம்பள்ளி, தமிழ்நாடு. இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம். Transitional phase between Neolithic and Iron Age. First use of metal copper in India. Foundation of village culture and farming economy. நவீன கற்காலம் மற்றும் இரும்புக்காலம் இடையே உள்ள மாற்ற காலம். இந்தியாவில் முதன்முதலாக உலோகம் செம்பு பயன்படுத்தப்பட்டது. கிராம வாழ்க்கை மற்றும் விவசாய பொருளாதாரம் உருவான அடிப்படை காலம். Summary சுருக்கம். The Chalcolithic Age in India marked the use of both stone and copper tools, development of agriculture, pottery, and village life, and laid the base for later civilizations. இந்தியாவில் செம்புக்கற்காலம் என்பது கல் கூட்டல் செம்பு கருவிகள், விவசாயம், பானைகள், கிராம வாழ்க்கை ஆகியவற்றின் வளர்ச்சியை குறிக்கிறது. இது பிந்தைய நாகரிகங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது.
கல்கோலிதிக் கலாச்சாரங்களின் விமர்சன பகுப்பாய்வு, வரலாற்று மாற்றத்திற்கான ஆதாரம். கல்கோலிதிக் காலம் செம்பு மற்றும் கல் பயன்படுத்தப்பட்ட காலம் B C E இரண்டாயிரத்து ஐநூறு B C E எழுநூறு என்பது புதிய கற்காலத்துக்கும் வேளாண்மையின் தொடக்கம் தொடக்க இரும்பு காலத்துக்கும் இடைப்பட்டதாகும். குறிப்பாக மத்திய இந்தியா, மால்வா, கயாத்தா மற்றும் தக்காணம், ஜோர்வே, நெவாசா போன்ற பகுதிகளில் இந்த கலாச்சாரங்கள் செழித்தோங்கின. இந்த கலாச்சாரங்களின் தோற்றம் வரலாற்றுக்கு முந்தைய நாடோடி வாழ்க்கையிலிருந்து நகரமயமாக்கலின் விதைகளை தாங்கிய ஒரு சிக்கலான சமூக அமைப்பிற்கான ஒரு குறிப்பிடத்தக்க பரிணாம மாற்றத்தை குறிக்கிறது. வாழ்வாதார முறையில் ஏற்பட்ட மாற்றம் வேளாண்மையிலிருந்து கலவையான பொருளாதாரம். புதிய கற்கால மனிதர்கள் பெரும்பாலும் சுயதேவையை பூர்த்தி செய்யும் வேளாண்மையை நம்பியிருந்தனர். ஆனால் கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் மேலும் சிக்கலான பல்துறை சார்ந்த வாழ்வாதார முறையை உருவாக்கின. செம்பு உலோகத்தின் பயன்பாடு. புதிய தொழில்நுட்பம் செம்பு முதன்முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டதால் கலப்பையின் முனை, கோடரி மற்றும் ஈட்டிகள் போன்ற கருவிகள் உலோகத்தால் செய்யப்பட்டன. இது வேளாண்மை உற்பத்தி திறனை பெரிதும் அதிகரித்தது. கடினமான தரையை பண்படுத்துவது, அடர்ந்த காடுகளை அழிப்பது ஆகியவை எளிதாயின. கைவினை நிபுணத்துவம், செம்பு உருக்குதல் ஸ்மெல்டிங் மற்றும் வார்ப்பு காஸ்டிங் ஆகிய தொழில்நுட்பங்கள் உருவானதால் உலோக வேலைப்பாடு செய்பவர்கள் என்ற புதிய தொழிலாளர்கள் பிரிவினர் சமூகத்தில் உருவானார்கள். இது உழைப்பு பிரிவினையின் தொடக்கத்தை குறிக்கிறது. மேம்பட்ட வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு, பயிர் பன்முகத்தன்மை. அவர்கள் கோதுமை, பார்லி போன்ற புதிய கற்கால பயிர்களுடன் பருப்பு வகைகள், பயறு, கேழ்வரகு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் போன்ற பல்வேறு பயிர்களை பயிரிட்டனர். இந்த அதிகப்படியான உணவு உற்பத்தி மக்கள் தொகை வளர்ச்சிக்கு உதவியது. மட்பாண்டங்களின் சிறப்பு. இந்த காலத்தில் சக்கரத்தால் செய்யப்பட்ட மற்றும் நன்கு எரிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், உதாரணமாக மால்வா மட்பாண்டங்கள், ஜோர்வே மட்பாண்டங்கள் தயாரிக்கப்பட்டன. இவை உணவைச் சேமிக்கவும், சமைக்கவும், விநியோகிக்கவும் பெரிதும் உதவின. வரலாற்று கால மாற்றத்தை குறிக்கும் காரணிகள். Pre historic to proto historic. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் சமூகம் மிகவும் சமத்துவமானதாகவும் எழுத்துச் சான்றுகள் இல்லாததாகவும் இருந்தது. கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் வரலாற்றுடன் கலந்த காலத்திற்கு புரோட்டோ ஹிஸ்டாரிக், அதாவது எழுத்து அறியப்பட்ட ஆனால் வாசிக்க முடியாத காலம் அல்லது சமகால எழுத்து சான்றுகள் குறைவாக உள்ள காலம் இட்டுச் செல்லும் பண்புகளை தாங்கின. குடியிருப்பு அமைப்பில் சிக்கல்தன்மை. அடுக்குப்படுத்தப்பட்ட சமூக அமைப்பு. சில குடியிருப்புகளில் கிராமத் தலைவரின் வீடு அல்லது முக்கியமான நபரின் வீடு மற்ற வீடுகளை விட பெரியதாகவும் மையமாகவும் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது.
இது சமூகத்தில் ஒரு அடுக்குப்படுத்தல் சோஷியல் ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் தொடங்கியதை குறிக்கிறது. இதுவே பின்னாளில் நகரமயமாக்கலின் போது அதிகார மையங்களாக மாறும். பிராந்திய மற்றும் தொலைதூர வர்த்தகம். வர்த்தக பரிமாற்றம் புதிய கற்காலத்தில் உள்ளூர் சுயதேவை பூர்த்தி செய்தல் முதன்மையாக இருந்தது. ஆனால் கல்கோலிதி காலத்தில் மக்கள் செம்பு தாது, விலைமதிப்பற்ற கற்கள், கார்னெலியன், அகேட் மற்றும் சிப்பிகள் போன்ற கச்சா பொருட்களை தொலைதூர பகுதிகளிலிருந்து கொண்டு வந்தார்கள். விமர்சன பார்வை, தொடர்ச்சி மற்றும் இடைவெளிகள். கல்கோலிதி கலாச்சாரங்கள் ஒரு பெரிய முன்னேற்றத்தை குறித்தாலும் அவற்றின் பரிமாற்றம் முழுமையடையவில்லை. வரலாற்று காலத்தின் துவக்கம் அவர்கள் செம்பை பயன்படுத்திய போதிலும் கல்கருவிகளின் பயன்பாடு தொடர்ந்தது. மேலும் அவர்கள் எழுத்து முறையை ஸ்கிரிப்ட் உருவாக்கவில்லை. இதுவே அவர்களை சிந்து சமவெளி நாகரிகம் போன்ற முற்றிலும் வரலாற்றுடன் கலந்த நாகரிகங்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. நகரமயமாக்கலின் தோல்வி. கல்கோலிதிக் சமூகங்கள் பெரிய கிராமங்களாக இருந்தபோதிலும் சிந்து சமவெளியைப் போல உண்மையான நகரமயமாக்கலை மாபெரும் கட்டுமானங்கள், வடிகால் அமைப்பு போன்றவை அவை அடையவில்லை. சுற்றுச்சூழல் சீர்குலைவு அல்லது செம்பு தாது பற்றாக்குறை போன்ற காரணங்களால் B C E ஆயிரமாம் ஆண்டளவில் இவை வீழ்ச்சியடைந்தன. The emergence of non-Harappan Chalcolithic cultures in central India and the Deccan mark a change not only in the subsistence pattern of people but an overall transition from pre to proto-historic period. Critically analyze. மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தில் கல்கோலிதி கலாச்சாரங்களின் தோற்றம் மக்களின் வாழ்வாதார முறையில் மட்டுமல்ல, வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து புரோட்டோ ஹிஸ்டாரிக் காலகட்டத்திற்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் குறிக்கிறது. விமர்சன ரீதியாக பகுப்பாய்வு செய்யுங்கள். Chalcolithic cultures in Central India and the Deccan. The Chalcolithic cultures in Central India and the Deccan represent a significant phase in Indian prehistory, marked by the use of copper tools and the development of settled agriculture. மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தில் உள்ள கல்கோலிதி கலாச்சாரங்கள் இந்திய வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க கட்டத்தை குறிக்கின்றன. இது செப்பு கருவிகளின் பயன்பாடு மற்றும் குடியேறிய விவசாயத்தின் வளர்ச்சியால் குறிக்கப்படுகிறது. Subsistence pattern வாழ்வாதார முறை, agriculture and animal husbandry. These cultures demonstrate a shift towards settled agriculture and animal husbandry, with evidence of crops like wheat, barley, and millets. விவசாயம் மற்றும் கால்நடை பராமரிப்பு, கோதுமை, பார்லி மற்றும் தினை போன்ற பயிர்களின் சான்றுகளுடன் இந்த கலாச்சாரங்கள் குடியேறிய விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை நோக்கிய மாற்றத்தை காட்டுகின்றன.
New economic strategies. The Chalcolithic people developed new economic strategies, including the use of copper tools and utilization of local resources. புதிய பொருளாதார உத்திகள், செம்பு கருவிகளை பயன்படுத்துதல் மற்றும் உள்ளூர் வளங்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட புதிய பொருளாதார உத்திகளை சால்கோலிதிக் மக்கள் உருவாக்கினர். Technological advancements தொழில்நுட்ப முன்னேற்றங்கள். Copper technology. The use of copper tools and artifacts marks a significant technological advancement, enabling more efficient farming and craft production. செப்பு தொழில்நுட்பம், செப்பு கருவிகள் மற்றும் கலைப்பொருட்களின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப முன்னேற்றத்தை குறிக்கிறது, இது மிகவும் திறமையான விவசாயம் மற்றும் கைவினை உற்பத்தியை செயல்படுத்துகிறது. Pottery and craft specialization. The Chalcolithic cultures exhibit a high level of craft specialization, with distinctive pottery styles and other artifacts. மண்பாண்டம் மற்றும் கைவினை சிறப்பு. கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் தனித்துவமான மண்பாண்ட பாணிகள் மற்றும் பிற கலைப்பொருட்களுடன் உயர்மட்ட கைவினை சிறப்புத்தன்மையை வெளிப்படுத்துகின்றன. Societal organization சமூக அமைப்பு. Emergence of complex societies. These cultures demonstrate the emergence of complex societies, with evidence of social hierarchies, trade networks, and ritual practices. சிக்கலான சமூகங்களின் தோற்றம். இந்த கலாச்சாரங்கள் சமூக படிநிலைகள், வர்த்தக வலையமைப்புகள் மற்றும் சடங்கு நடைமுறைகளின் சான்றுகளுடன் சிக்கலான சமூகங்களின் தோற்றத்தை நிரூபிக்கின்றன. Transition to Proto-Historic Period. The non-Harappan Chalcolithic cultures mark a transition from the prehistoric to the proto-historic period, with the beginning of written records and more complex societal structures. Chalcolithic கலாச்சாரங்கள் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து புரோட்டோ ஹிஸ்டாரிக் காலத்திற்கு மாறுவதை குறிக்கின்றன, எழுதப்பட்ட பதிவுகள் மற்றும் மிகவும் சிக்கலான சமூக கட்டமைப்புகளின் தொடக்கத்துடன். Critical analysis விமர்சன பகுப்பாய்வு. Regional variations. The Chalcolithic cultures in central India and the Deccan exhibit regional variations, reflecting the diversity of environmental, economic, and cultural factors. பிராந்திய மாறுபாடுகள். மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தில் உள்ள கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் பிராந்திய மாறுபாடுகளை வெளிப்படுத்துகின்றன, இது சுற்றுச்சூழல், பொருளாதார மற்றும் கலாச்சார காரணிகளின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கிறது. Continuity and change. These cultures demonstrate both continuity with earlier Neolithic traditions and significant changes in subsistence patterns, technology, and societal organization. தொடர்ச்சி மற்றும் மாற்றம். இந்த கலாச்சாரங்கள் முந்தைய புதிய கற்கால மரபுகளுடன் தொடர்ச்சியையும், வாழ்வாதார முறைகள், தொழில்நுட்பம் மற்றும் சமூக அமைப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களையும் நிரூபிக்கின்றன.
Conclusion. The Chalcolithic cultures in central India and the Deccan represent a significant phase in Indian prehistory, marked by the development of settled agriculture, copper technology, and complex societies. These cultures laid the foundation for the emergence of early historic cities and states in the region. மத்திய இந்தியா மற்றும் தக்காணத்தில் இருந்த கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் இந்திய வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க கட்டத்தை குறிக்கின்றன. இது குடியேறிய விவசாயம், செப்பு தொழில்நுட்பம் மற்றும் சிக்கலான சமூகங்களின் வளர்ச்சியால் குறிக்கப்படுகிறது. இந்த கலாச்சாரங்கள் இப்பகுதியில் ஆரம்பகால வரலாற்று நகரங்கள் மற்றும் மாநிலங்கள் தோன்றுவதற்கு அடித்தளமிட்டன. கல்கோலிதிக் கலாச்சாரங்கள் என்பது வாழ்வாதாரத்திற்கான எளிய உத்தியிலிருந்து விலகி, செம்பு தொழில்நுட்பம், பன்முக வேளாண்மை மற்றும் பிராந்திய வர்த்தகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு சிக்கலான பொருளாதாரத்திற்கு மனித சமூகம் மாறியதற்கான மிக முக்கியமான படிநிலையாகும். சமூக அடுக்குப்படுத்தல் மற்றும் நிரந்தர, பெரிய குடியிருப்புகளின் தோற்றம் ஆகியவை வரலாற்றுக்கு முந்தைய ப்ரீ ஹிஸ்டாரிக் கிராமிய அமைப்பிலிருந்து ஒரு புதிய, சிக்கலான வரலாற்றுடன் கலந்த புரோட்டோ ஹிஸ்டாரிக் சமூகத்தின் அடித்தளத்தை உறுதியாக அமைத்தன. இந்த மாற்றம் இல்லையெனில் பிற்காலத்தில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கல் இரும்புக் காலம் சாத்தியமாகியிருக்காது. கல்கோலிதிக் மட்பாண்டங்கள் ஒரு விமர்சன பார்வை. எழுத்து வடிவம் இல்லாத நிலையில் இந்திய கல்கோலிதிக் காலகட்டம் தோராயமாக பிசிஇ இரண்டாயிரத்து ஐநூறு பிசிஇ எழுநூறு என்பது தொழில்நுட்ப ரீதியாக செம்பின் அறிமுகத்தை குறிக்கிறது. இருப்பினும் இந்தச் சமூகங்கள் வரலாற்றை எழுத்து வடிவில் பதிவு செய்யாததால் அவற்றின் அன்றாட வாழ்க்கை, கலை உணர்வு மற்றும் வர்த்தக உறவுகளை புரிந்து கொள்ள மட்பாண்டங்கள் முதன்மைச் சான்றுகளாக உள்ளன. மட்பாண்டங்களின் வடிவம், வண்ணம், பயன்பாட்டு முறை மற்றும் ஓவியங்கள் ஆகியவை அக்கால சமுதாயத்தை பிரதிபலிக்கின்றன. தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி திறன் பற்றிய பார்வை. கல்கோலிதிக் மட்பாண்டங்கள் புதிய கற்காலத்தின் நியலித்த கரடுமுரடான, கையால் செய்யப்பட்ட மட்பாண்டங்களிலிருந்து குறிப்பிடத்தக்க வகையில் வேறுபடுகின்றன. சக்கரத்தின் அறிமுகம். பெரும்பாலான கல்கோலிதிக் மட்பாண்டங்கள் விரைவான சக்கரத்தை ஃபாஸ்ட் வீல் பயன்படுத்தி செய்யப்பட்டன. இது உற்பத்தி திறனில் ஒரு புரட்சிகரமான மாற்றமாகும். இது அதிக எண்ணிக்கையிலான மற்றும் ஒரே சீரான மட்பாண்டங்களைச் செய்வதை உறுதி செய்தது. இது தொழில்முறை கைவினைஞர்களின் இருப்பை குறிக்கிறது. பொருட்களின் தரம். மட்பாண்டங்களை சுடும் முறை ஃபயரிங் மேம்பட்டிருந்தது. மால்வா மற்றும் ஜோர்வே போன்ற தளங்களில் கண்டறியப்பட்ட மட்பாண்டங்கள் நன்கு எரிக்கப்பட்டு உறுதியானவையாக இருந்தன.
இது அக்கால மக்கள் வெப்பநிலையை திறம்பட கட்டுப்படுத்தும் தொழில்நுட்ப அறிவை பெற்றிருந்ததை காட்டுகிறது. கலாச்சாரம் மற்றும் சமூக அமைப்பு பற்றிய தகவல்கள். மட்பாண்டத்தின் பல்வேறு வடிவங்கள் மற்றும் அலங்காரங்கள் அக்கால சமூகத்தின் பழக்கவழக்கங்கள், உணவு பழக்கங்கள் மற்றும் கலை உணர்வை வெளிப்படுத்துகின்றன. சமையல் மற்றும் உணவு பழக்கங்கள் கியூசின் அண்ட் டயட் பயன்பாட்டு வேறுபாடுகள். பெரிய சேமிப்பு கலன்கள் ஸ்டோரேஜ் ஜார்ஸ், சிறிய கிண்ணங்கள், நீர் வைத்திருக்கும் குடங்கள் மற்றும் வடிகட்டிகள் என பலவிதமான வடிவங்கள் கிடைத்துள்ளன. இந்த வேறுபாடு அன்றாட வாழ்வில் உணவுப் பொருட்களை சேமித்தல், சமைத்தல் மற்றும் உண்ணுதல் போன்ற பணிகளில் ஏற்பட்ட சிறப்பு பிரிவினையையும் பல்வேறு சமையல் தேவைகளையும் குறிக்கிறது. பிராந்திய சிறப்பு. தென்னிந்திய கல்கோலிதி கலாச்சாரங்களில் காணப்படும் சாம்பல் நிற மட்பாண்டங்கள் கிரேவே அரிசி அல்லது சிறுதானியங்களை பயன்படுத்துவதை குறிக்கலாம். அதே சமயம் மால்வா கலாச்சாரத்தின் கருப்பு மற்றும் சிகப்பு பாண்டங்கள் பிளாக் அண்ட் ரெட் வே வெவ்வேறு மண் மற்றும் வெப்பநிலை பயன்பாட்டை காட்டுகின்றன. கலை மற்றும் அழகியல் உணர்வு அஸ்தெட்டிக்ஸ். அலங்கார வடிவங்கள். மட்பாண்டங்களின் வெளிப்புறத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் அந்த காலத்தின் கலை உணர்வை பிரதிபலிக்கின்றன. ஜோர்வே மட்பாண்டங்களில் பெரும்பாலும் வடிவியல் வடிவங்கள் ஜியோமெட்ரிக் டிசைன்ஸ், செங்குத்து கோடுகள் மற்றும் முக்கோணங்கள் காணப்படுகின்றன. இயற்கை உருவங்கள். சில மட்பாண்டங்களில் விலங்குகள், மான், புலி, பறவைகள் மற்றும் மனித உருவங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த உருவங்கள் அன்றாட வாழ்க்கையில் எந்த விலங்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அல்லது அவர்களது மத நம்பிக்கைகளில் என்னென்ன விலங்குகள் பங்கு வகித்தன என்பதற்கான மறைமுக தகவல்களை வழங்குகின்றன. வர்த்தகம் மற்றும் பிராந்திய தொடர்புக்கான சான்றுகள். பொருட்களின் பரவல் டிஃப்யூஷன். ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் உருவான தனித்துவமான மட்பாண்ட வகை, உதாரணமாக ஜோர்வே பாணி, மற்ற தொலைதூர கலாச்சார தளங்களில் கண்டெடுக்கப்பட்டால் அது பொருட்களின் பரிமாற்றம் ட்ரேட் அல்லது கலாச்சார தொடர்பு இருந்ததை குறிக்கிறது. காலவரிசை நிர்ணயம். ஒவ்வொரு கல்கோலிதி கலாச்சாரத்திற்கும் அதன் தனித்துவமான மட்பாண்டங்களின் அடிப்படையில் காலவரிசையை குரோனாலஜி நிர்ணயிக்க முடிந்தது. உதாரணமாக மால்வா மட்பாண்டங்கள் மத்திய இந்தியாவில் நிலவிய கலாச்சாரத்தின் காலத்தை வரையறுக்க உதவுகிறது. விமர்சன குறைபாடுகள். மட்பாண்டங்கள் மதிப்புமிக்கவை என்றாலும் அவற்றை மட்டும் நம்பி ஒரு கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதில் சில வரம்புகள் உள்ளன. மௌனமான சான்றுகள். மட்பாண்டங்கள் ஒரு குறிப்பிட்ட சடங்கு அல்லது நிகழ்வை பதிவு செய்ய முடியாது. ஒரு பானையில் வரையப்பட்ட மனித உருவம் சடங்கை குறிக்கிறதா அல்லது வேட்டையாடும் காட்சியா என்பதைக் கண்டறிய எழுத்துக்கள் இல்லாமல் முடிவெடுப்பது கடினம்.
செல்வம் பற்றிய தகவல் இல்லாமை. மட்பாண்டங்கள் அனைவருக்கும் பொதுவானதாக இருந்ததால், சமூகத்தில் இருந்த வர்க்க வேறுபாடுகள், செல்வம் அல்லது அதிகாரத்தின் படிநிலை போன்ற சிக்கலான சமூக விவரங்களை முழுமையாக அறிய முடிவதில்லை. அதற்கு மற்ற தொல்பொருள் சான்றுகளுடன், உதாரணமாக வீட்டு அளவு, புதைகுழியின் பொருட்கள் ஒப்பிடுவது அவசியம். In the absence of a written script, Chalcolithic pottery gives us a fascinating insight into the culture and lifestyles of the people of those times. Comment critically. எழுத்து வடிவம் இல்லாத நிலையில், கல்கோலிதிக் மண்பாண்டங்கள் அக்கால மக்களின் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறைகளை பற்றிய ஒரு கண்கவர் பார்வையை நமக்கு தருகின்றன. விமர்சன ரீதியாக கருத்து தெரிவிக்கவும். Chalcolithic pottery provides valuable insights into the culture and lifestyles of people during that period. அந்த கால மக்களின் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறைகளை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை கல்கோலிதிக் மட்பாண்டங்கள் வழங்குகின்றன. Significance of pottery. மண்பாண்டங்களின் முக்கியத்துவம். Cultural expression. Pottery reflects the artistic, technological, and cultural achievements of Chalcolithic communities. கலாச்சார வெளிப்பாடு. மண்பாண்டங்கள் கல்கோலிதிக் சமூகங்களின் கலை, தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார சாதனைகளை பிரதிபலிக்கின்றன. Chronological marker. Pottery styles and techniques can serve as chronological markers, helping to date sites and reconstruct cultural sequences. காலவரிசை குறிப்பான். மண்பாண்ட பாணிகள் மற்றும் நுட்பங்கள் காலவரிசை குறிப்பான்களாகச் செயல்படும், தளங்களை தேதியிடவும் கலாச்சார வரிசைகளை மீண்டும் உருவாக்கவும் உதவும். Economic insights. Pottery can provide information on trade networks, economic activities, and food storage practices. பொருளாதார நுண்ணறிவு. மண்பாண்டங்கள் வர்த்தக வலையமைப்புகள், பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் உணவு சேமிப்பு நடைமுறைகள் பற்றிய தகவல்களை வழங்க முடியும். Insights into Chalcolithic life. Chalcolithic வாழ்க்கை பற்றிய நுண்ணறிவு. Craft specialization. The quality and uniformity of pottery suggest the presence of skilled artisans and craft specialization. கைவினை நிபுணத்துவம். மண்பாண்டங்களின் தரம் மற்றும் சீரான தன்மை திறமையான கைவினைஞர்கள் மற்றும் கைவினை நிபுணத்துவத்தின் இருப்பை குறிக்கிறது. Symbolism in art. Decorated pottery reveals the artistic and symbolic expressions of Chalcolithic people, offering glimpses into their worldview. குறியீட்டு மற்றும் கலை. அலங்கரிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கல்கோலிதிக் மக்களின் கலை மற்றும் குறியீட்டு வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகின்றன, அவர்களின் உலக கண்ணோட்டத்தை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன.
Daily life. Pottery shapes and types provide understanding of daily activities, such as cooking, storage, and food consumption. அன்றாட வாழ்க்கை, மண்பாண்ட வடிவங்கள் மற்றும் வகைகள், சமையல், சேமிப்பு மற்றும் உணவு நுகர்வு போன்ற அன்றாட நடவடிக்கைகள் பற்றிய புரிதலை வழங்குகின்றன. Limitations and challenges வரம்புகள் மற்றும் சவால்கள். Interpretation of designs. The interpretation of pottery designs and symbols can be subjective, and their meanings may be lost to time. வடிவமைப்புகளின் விளக்கம், மட்பாண்ட வடிவமைப்புகள் மற்றும் சின்னங்களின் விளக்கம் அகநிலை சார்ந்ததாக இருக்கலாம், மேலும் அவற்றின் அர்த்தங்கள் காலப்போக்கில் இழக்கப்படலாம். Limited context. To avoid misinterpretation, pottery finds must be considered the broad archaeological research. வரையறுக்கப்பட்ட சூழல், மண்பாண்ட கண்டுபிடிப்புகள் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதைத் தவிர்க்க, பரந்த தொல்பொருள் ஆராய்ச்சியின் அடிப்படையில் மண்பாண்ட கண்டுபிடிப்புகள் கருதப்பட வேண்டும். Conclusion. While it has limitations, pottery provides valuable insights into artistic, technological, and economic aspects of Chalcolithic life, making it an essential component of archaeological research. மண்பாண்டங்கள் வரம்புகளை கொண்டிருந்தாலும், அவை கல்கோலிதிக் வாழ்க்கையின் கலை, தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார அம்சங்களை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. இது தொல்பொருள் ஆராய்ச்சியின் ஒரு முக்கிய அங்கமாக அமைகிறது. For join our free courses, எங்கள் இலவச படிப்புகளில் சேர, கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும்.